இதே மாதிரி தான் உங்களுக்கு பேக் சைடும் இருக்கும். இதே you shape தான் வரும், ரவுண்டெல்லாம் வராது, யூவாக தான் வரும். ஓகேங்களா? கட்டிங் மெத்தட்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு ஸ்டிச்சிங் வந்து வந்துடும். அதே மாதிரி வந்து கஸ்டமரும் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் சொன்னேன் ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டார் நெக் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்டார் நெக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸ்டார் நெக்னாவே வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட் கட் போட்டோன்னா அந்த ஸ்டார் வந்து நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்க ரொம்ப நல்லா தெரியும். அதனால ஓகேங்களா? இருங்க ஒரு நிமிஷம், மெசேஜே வர மாட்டேங்குது. மெசேஜ் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ஆஃபர் வந்துட்டு என்ன மாதிரி கிளாஸஸாக இருக்கும், தீபாவளிக்குன்னு என்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து புரியலையா? என்ன அது புரியலை? என்ன பொசுக்குன்னு புரியலன்னு சொல்லிட்டீங்க. என்ன அது புரியலை? கிளாஸஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அது வந்து என்ன மாதிரி கிளாஸஸாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் அடிக்கடி வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் இந்த கிளாஸில் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாமா ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்குறவங்களுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி இதில். ஏன்னா நம்ம 10th class சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே இருக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் ஃப்ராகா என்ன எப்போ பார்த்தாலும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள். அதுதான் பிடிச்சிருக்கா? அதுதான் அந்த கிளாஸ் தான் அதிகமாக விருப்பப்படுறீங்களா? அப்படியா? தீபாவளிக்கு டிசைன் ப்ளவுஸ் ஆஃபரா மேம்? வேறு ஏதாவது புதுசாக யோசிங்களேன். வேறு நான் ஒன்று நினச்சி வச்சுருக்கேன், பார்ப்போம் யார் வந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கெஸ் பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம லைவ் கிளாஸ்லேயே வந்துட்டு நான் அப்டேட் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? அப்டேட் வந்து மாசாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்காததாக இருக்கும். ஓகேவா? 2.5 3 inches 530 எங்கேயும் 530, front 630, neck with back. இருங்க, உங்களுக்கு பேக் வந்துட்டு கட் பண்ணிடுறேன். ஓகேவா? பேக் வந்து கட் பண்ணிவிட்டு பேக்கும் வந்து கரை இருக்கிற மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா வைக்க போகிறேன். கரை வந்து நல்லா இருக்குது, அதனால் நான் வந்து கரை வந்து இருக்கிற மாதிரி வந்து வச்சு வைக்க போகிறேன். பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக கரை வந்தது தான், ஃபுல்லாக கரை வந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் வர மாதிரி வந்து வைக்கிறேன். ஏன்னா ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபுல் கரை வந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அவங்க முடிச்சிட்டாங்க. உங்ககிட்ட நான் பேசிகிட்டே இருந்ததில் அவங்க முடிச்சே விட்டாங்க. Okay, no problem. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 3:30 போல் வந்து என்ன பண்ணலாம்னு நினச்சேன்னா, நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ண கட்டிங் போடுறது அப்படின்னு சொல்லி போடலாம்னு நினச்சேன். சரி டைம் இருக்கவும் சரி இதை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டாச்சு. ஹாய், பட்டு பாவாடை சட்டை நோ பரவாயில்லையே.
இதுவும் அடிச்சு பாருங்கக்கா கீழே.
அடிச்சு ரெண்டு பக்கமே பரட்டிடுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நேர் கட்டிங்க்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். மேலேயும் சைட்லேயும் மட்டும் எவ்வளோ வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கோமோ. ஹாய் 160, வாங்க வாங்க வாங்க. நேர் கட்டிங் உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங். இங்கே பாருங்கள், நேர் கட்டிங்கில் வந்து என்ன பண்ணணும்னா back piece எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு இங்கே ஒரு கோடும் சைடில் மட்டும் எடுத்துகிட்டு நான் பாடி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு பாடி மெஷர்மெண்ட் இருக்கிற அளவை வச்சு நான் பண்ணுறேன். ஃப்ரண்ட் வந்து என்ன வரும்னா ஸ்டார் நெக் வரும். ஓகேங்களா? நல்ல வேளை ஜாயின் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிடுறேன்.